பட் இந்த க்ரோத் வந்து இருக்கு இல்லையா, இந்த க்ரோத் வந்து அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு பதினஞ்சு பர்சன்ட் கிடைக்கணும்னா நம்ம ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் தான் போடணும். அப்படிங்கிற ஒரு ஐம்பத்தேழு லட்சமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபா பர் மந்த்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ முப்பத்தோராயிரத்தி முந்நூறுரூவா உங்களுக்கு போதாது, எனக்கு வந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா வேணும் அப்படின்னா நீங்கள் மாதா மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணிக்கோங்க. வணக்கம், Chokkalingam Palaniappan, director Prakala Wealth Private Limited. இப்போ சமீபமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Second Income பற்றி கொஞ்சம் வீடியோஸ் போட்டோம் ஏற்கனவே. ஸோ எஸ்டபிள்யூபி மூலமாக Second Income வரவழைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து நிறைய வரவேற்பு இருக்குது, கஸ்டமர் கொயரிஸும் நிறைய இருந்துச்சு. ஸோ அதனால வந்து அதில் இன்னும் கொஞ்சம் வந்தவங்கலாம் சார் இது மாதிரி இருந்தால் எப்படி, அது மாதிரி இருந்தால் எப்படின்னு கேட்டாங்க. அதனுடைய ஒவ்வொரு சப்டிவிஷனாக தான் இந்த வீடியோவை போடுறேன். ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்க டாபிக் வந்து நாற்பத்தஞ்சு வயசில் ரெண்டாவது வருமானம் நமக்கு வேணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான். நிறைய பேர் வந்து அந்த ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸில் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாபை விட்டுருவோமா, அல்லது நமக்கு பிடிச்சதை பண்ணுவோமா, இது மாதிரிலாம் பல எண்ணங்கள் ஓடுது பலருக்கும். அதாவது change of role, change of you know job, அல்லது சேஞ்ச் ஆஃப் மோடு. சில லைக் சில பேர் நான் அக்ரி பண்ண போகிறோம்னு விரும்புகிறாங்க, சில பேர் நான் ஆன்மீகத்தை நோக்கி போகிறோம்னு விரும்புகிறாங்க. ஸோ அது ஒரு நாற்பத்தஞ்சு வயசில் வந்து ஒரு Second Income, நான் கவலை இல்லாமல் நான் விரும்பினதை செய்யணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ நான் இந்த வீடியோக்காக அசம்ஷன் வந்து நீங்கள் முப்பது வயது நபர் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஸோ முப்பது வயதுலேருந்து நாற்பத்தைந்து வயது வரைக்கும், அதாவது பதினைந்து வருடங்களுக்கு, அடுத்த பதினைந்து வருடங்களுக்கு வந்து மாதா மாதம் பத்தாயிரம் ரூபா அல்லது yearly one lakh twenty thousand rupees. So மாதா மாதம் பை பத்தாயிரம் ரூபா எஸ்ஐபியாகவும் போட்டுக்கலாம், அல்லது இயர்லி ஒன் டைம் எஸ்ஐபி மாதிரியும் போட்டுக்கலாம். இயர்லி இன்சூரன்ஸ் பேமெண்ட் பண்ணுற மாதிரி one lakh twenty thousand per இயருக்கு நீங்கள் கட்டுறீங்க. Whichever way you can opt for it. So அப்படி பண்ணையில் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பதினெட்டு லட்ச ரூபா முதலீடு செஞ்சுருப்பீங்க. ஏன்னா மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபா, அப்படி இல்லைன்னா வருஷத்துக்கு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு நார்மலாக ஒரு ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் போட்டோம்னா, say for example large and mid cap fund, multi cap fund, flexi cap fund, இது மாதிரி ஃபண்டுகளில் போடையில் ஒரு டுவெல் பர்சன்ட் தாராளமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அசம்ஷன். ஸோ அப்படிங்கையில் வந்து உங்களுடைய நாற்பத்தைந்தாவது வயதில் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் உங்கள் கையில் இருக்கும். அசியூமிங் ஒரு twelve percent rate of return per year அப்படின்னு எடுத்துக்கணும்னா. ஸோ இந்த நாற்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து உங்களுடைய நாற்பத்தி ஆறாவது வயதிலிருந்து மாதா மாதம் உங்களுக்கு முப்பத்தோராயிரத்தி முந்நூறுரூபா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இது என்ன ரேட்டில் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா eight point four percent per இயர்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை மந்த்லி எடுத்துக்கையில் முப்பத்தோராயிரத்தி முந்நூறுரூவா, thirty one thousand three hundred rupees per month நீங்கள் மாதா மாதம் எடுத்துக்கலாம். இது உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும்.
ப்ளஸ் உங்களுக்கு பின்னால் உங்கள் நாமினிக்கும் கிடைக்கும். ஏன்னா இப்போ ஜென்ரலாக வந்து அடுத்த ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்குலாம் இந்தியாவில் வந்து ஒரு ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து ஒரு டுவெல் பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னு நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். அப்படிங்கிற நம்ம ஒரு eight point four percent withdraw பண்ணுறோம் அப்படின்னா அடிஷ்னலாக ஒரு டூ டு த்ரீ பர்சன்ட் உங்கள் கேபிட்டலையும் ஆட் ஆகிக்கிட்டே இருக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த நாற்பத்தஞ்சு லட்சம் அப்படின்னு உங்களுடைய நாற்பத்தைந்து வயதில் நீங்கள் நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் அச்சீவ் பண்ணுறீங்க. ஸோ அந்த நாற்பத்தஞ்சு லட்சம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட குறையாமல் இருக்கும், சற்று கூடுதலாகவே இருக்கும் வருடங்கள் ஆக ஆக வித்ட்ராவலும் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வகையில் இருக்கையில் சார் முப்பத்தோராயிரத்தி முந்நூறுரூவா அன்னைக்கு போதுமான்னு நீங்கள் கேட்கலாம். நான் வந்து இங்கே டென் தௌசண்ட் பர் மந்த் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ முப்பத்தோராயிரத்தி முந்நூறுரூவா உங்களுக்கு போதாது, எனக்கு வந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா வேணும் அப்படின்னா நீங்கள் மாதா மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணிக்கோங்க ஃபிஃப்டீன் இயர்ஸுக்கு. இல்லை எனக்கு அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறும் போதாது, அன்னைக்கு வந்து தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் வேணும், கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபா எனக்கு வேணும் பர் மந்த்துக்கு அப்படின்னா நீங்கள் மாதா மாதம் முப்பதாயிரம் ரூபா முதலீடு பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் மல்டிப்ளை பண்ணிக்கிறதுக்காக தான் நான் இந்த டென் தௌசண்ட் பர் மந்த்துங்கிறத எடுத்துக்கிட்டு இருக்கேன் எக்ஸாம்பிளுக்கு. ஸோ அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும் மியூச்சுவல் ஃபண்ட் இது வந்து these are all not guaranteed guaranteed returns. இது வந்து மோஸ்ட் ப்ராபபிள் ரிட்டர்ன் நல்லாவே ஈஸியாக கிடைக்கும், கடந்த காலத்தில் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த அசம்ஷன்ஸ் எடுத்துக்கிறோம். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து சந்தை ஏற்ற இறக்கத்திற்கு உட்பட்டது. ஸோ அதனால் வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். பதினஞ்சு வருஷங்கையில் வந்து ஒரு லாங் டேர்ம், அந்த லாங் டேர்மில் வந்து எனக்கு ஒரு வருட வருடம் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் கிடைச்சிருக்குமா பேக் கால்குலேஷன் பண்ணி பார்க்க இல்லைன்னா தாராளமாக கிடைச்சிருக்கும். நீங்கள் போட்ட பதினெட்டு லட்சம் ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் ஆயிருக்குமா அப்படின்னா ஆயிருக்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள், நிறைய வாய்ப்புகள் based on the past performance of these schemes. So அதனால் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம் இந்த இதில். ஸோ இதுலேயே வந்து ஒரு சின்ன வேரியேஷன் தர்றேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு அக்ரஸிவ் இன்வெஸ்டர் சார், எனக்கு இன்னும் கொஞ்சம் ரிட்டர்ன் கூடுதல் வேணும், கூடுதல் கிடைக்கிற மாதிரி கேட்டகரியில் நான் முதலீடு செஞ்சுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதுவும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கூடுதல் ரிட்டர்ன் கிடைக்கக்கூடிய கேட்டகரி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா small and mid cap funds. கரண்ட்டாக வந்து கொஞ்சம் டவுனாக இருந்தால் கூட நம்ம ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குலாம் நீங்கள் ஸ்மால் அண்ட் மிட் கேப் ஃபண்டுகளில் முதலீடு செஞ்சுக்கலாம். உறுதியாக அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு நான் பணத்தை எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற வந்து ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் நீங்கள் முதலீடு செஞ்சுக்கலாம். இதே பத்து பத்தாயிரம் ரூபாய் மாதம் மாதம் ஸ்மால் அண்ட் மிட் கேப் ஃபண்டுகளில் போட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு ப்ராபபிள் ரிட்டர்ன் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் பர் ஆனம்னு நான் எடுத்துக்கலாம். ஸோ அதைத்தான் அச அசியூம் பண்ணியிருக்கேன். So fifteen percent per annum அப்படின்னு நான் அசியூம் பண்ணிக்கணும்னா உங்களுடைய கார்பஸ் வந்து உங்களுடைய நாற்பத்தைந்தாவது வயதில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு லட்சம் ரூபாயாக இருக்கும். ஸோ அந்த ஐம்பத்தேழு லட்சத்துலேருந்து ஒரு எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் நம்ம கால்குலேட் பண்ணி எடுத்துக்கினா மாதா மாதம் நீங்கள் நாற்பதாயிரம் ரூபா வித்ட்ரா பண்ணிக்க முடியும்.
ஸோ அன்னைக்கு லெவலில் நான் ஸ்மால் அண்ட் மிட் கேப்லேயே வச்சுக்கிறதா அல்லது you know நான் வேறு கேட்டகரிக்கு மாற்றுறதாங்கிறத வந்து depending on your requirement at the age of forty நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் லோயர் ரிஸ்க் உள்ள ஃபண்ட்ஸ்லேயும் போட்டுக்கலாம், அல்லது நீங்கள் you know probably hybrid ஃபண்ட்ஸில் போய்க்கலாம், எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். பட் இந்த க்ரோத் வந்து இருக்கு இல்லையா, இந்த க்ரோத் வந்து அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு பதினஞ்சு பர்சன்ட் கிடைக்கும்னா நம்ம ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் தான் போடணும். அப்படிங்கிற ஒரு ஐம்பத்தேழு லட்சமாக இருக்கும், உங்களுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபா பர் மந்த்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கிடைக்கிற மாதிரி நம்ம வழி பண்ணிக்கலாம் சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் மூலம். Again small and mid cap ஃபண்ட்ஸில் வந்து ரெகுலர் ஃபண்டை விட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹையர் ரிஸ்க் இருக்கும், ஹையர் வாலட்டிலிட்டி இருக்கும், ஏற்ற இறக்கம் இருக்கும். பட் ஹேவிங் செட் that பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஸ்மால் அண்ட் மிட் கேப் ஆப்டா அப்படின்னா definitely apt, as long as you can digest the volatility for the first few years. So இதுதான் நம்மளுடைய you know ஒரு ஓவரால் நாற்பத்தஞ்சு வயசில் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு பார்க்கையில் வந்து முப்பது வயது நபர் நாற்பத்தஞ்சு வயது வரைக்கும். இதே இதை வந்து சார் நான் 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 ஒரு நாற்பத்தஞ்சு வயசில் இருக்கேன், நான் அறுபது வயதுக்காக ரிட்டையர்மெண்ட்டுக்காக பிளான் பண்ணிக்கலாமான்னா தாராளமாக பிளான் பண்ணிக்கலாம். The same thing applies to you as well. நாற்பத்தஞ்சு வயதுலேருந்து அறுபது வயது வரைக்கும் நீங்கள் அதே you know investments பத்து பத்தாயிரம் ரூபாய் முதலீடு செஞ்சுக்கிட்டு வர்றீங்க அப்படிங்கையில் வந்து at the end of the period வந்து உங்களுக்கு வந்து தாராளமாக இதே நம்ம சொன்ன சொல்லி இருக்கக்கூடிய முப்பத்தோராயிரத்தி முந்நூறோ அல்லது நாற்பதாயிரமோ பர் மந்த் வந்து depending on the type of category of funds that you choose தாராளமாக கிடைக்கும். இந்த முப்பத்தோராயிரத்தி முந்நூறு அல்லது நாற்பதாயிரம் எனக்கு போதாது அப்படின்னா இன் மல்டிபிள்ஸில் பண்ணிக்கோங்க. பத்தாயிரத்துக்கு பதிலாக இருபதாயிரம், இருபதாயிரத்துக்கு பதிலாக முப்பதாயிரம், முப்பதுக்கு பதிலாக நாற்பதாயிரம், உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை கால்குலேட் பண்ணிவிட்டு தாராளமாக முதலீடு செஞ்சுக்கோங்க, மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு முப்பத்தோராயிரத்தி முந்நூறு போதாது அப்படின்னா அதை டபுள்னா இருபதாயிரம், அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு. அதை ட்ரிபிள்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரம், அதுக்கு வந்து முப்பதாயிரம் பண்ணணும். அதே இது அக்ரெசிவ் ஃபண்ட்ஸில் போகையில் பத் நீங்கள் பத்தாயிரம் போட்டிங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு நாற்பதாயிரம் மந்த்லி எடுத்துக்கலாம். இருபதாயிரம் போட்டிங்கன்னா மந்த்லி எண்பதாயிரம் எடுத்துக்கலாம். முப்பதாயிரம் போட்டிங்கன்னா monthly one lakh twenty thousand எடுத்துக்கலாம், and so on. So accordingly you can plan for it. இன்னைக்கு பர்டிகுலராக முதலீட்டாளர்கள் மத்தியில் வந்து இந்த second income அப்படிங்கிறது வந்து மிகவும் ஒரு பாப்புலரான சப்ஜெக்டாக இருக்குது. அதனால தான் இதை எடுத்து இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன். இன் இன்கேஸ் இது மாதிரி பிளான்ஸில் உங்களுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருந்துச்சுன்னா please feel free to get in touch with our team. டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய டீமுடைய நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து உங்களுக்கு they will be ready to help you. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.